ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷன். திமிங்கலங்கள் எப்படி உருவாகிச்சு, அந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியுமா? இப்போ நம்ம கடலில் பார்த்து கொண்டு இருக்கிற, கடலில் மிதந்து கொண்டு இருக்கிற அந்த மிகப்பெரிய திமிங்கலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் நீரில் பிறந்த உயிரே இல்லைன்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ இது கேட்கறதுக்கே ரொம்பவே அன்பிலீவபிளாக இருக்குல்ல, பட் இது தான் உண்மை. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அவங்க நிலத்தில் நடந்த உயிரினங்கள். ஸோ இவங்களோட பரிமாண வளர்ச்சி எப்படி நடந்துச்சு, இவங்களோட ஸ்டோரி என்ன, இதெல்லாம் தான் நாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இமேஜின் பண்ணி பாருங்கள், இன்னைக்கு கடலில் மிதந்து கொண்டு இருக்கிற மிகப்பெரிய திமிங்கலங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் நீரில் இல்லை, மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க நிலத்தில் நடந்த உயிரினங்கள் தான். ஸோ அந்த காலத்தில் ஒரு சின்ன மிருகம் இருந்துச்சு. அதோட பேர் பார்த்தீங்கன்னா பக்கீசிட்டஸ்னு சொல்லப்படுது. ஸோ இது ஒரு நாய் அளவுக்கு இருக்கக்கூடிய சின்ன பாலூட்டின்னு சொல்லலாம். அது நிலத்துலையுமே நடந்து ஒரு சில சமயங்களில் நீர்க்குள்ளேயே மூழ்கி மீன் பிடிச்சும் சாப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு வகையான மிருகம்னு சொல்லலாம். ஸோ அந்த சின்ன உயிரினம் தான் இன்னைக்கு திமிங்கலங்களோட முன்னோர்களாக இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த பக்கீசிட்டஸ் பார்த்தீங்கன்னா தண்ணீரை வாழ்கிறதுக்கு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாற தொடங்குது. நிலத்தை விட்டுட்டு அவங்க முழுவதுமாக தண்ணீருக்கு போகிறாங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா அதோட கால்களை பயன்படுத்தி தான் நீரில் நீந்த தொடங்கியிருக்கு. அதுக்கப்புறமா தலைமுறை தலைமுறையாக மாறிக்கொண்டே போயிருக்கு அந்த உயிரினம். ஸோ இறுதியில் பார்த்தீங்கன்னா அதோட கால்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போய் அதோட உடல் கடலுக்கு ஏற்ற மாதிரி வால், இறகுகள்னு சொல்லி உருவாகி மாற தொடங்குது. ஸோ இப்படி மெது மெதுவாக நிலத்துல இருந்த உயிர் தான் கடலுக்கே உரிய ஒரு மிருகமாக மாறி திமிங்கிலத்தோட உருவத்தை எடுக்க ஆரம்பிக்குது. ஸோ அடுத்து இந்த பக்கீசிட்டஸுக்கு அடுத்த தலைமுறையில் வந்தது தான் அம்புலோசிட்டஸ்னு சொல்லப்படுது. இந்த விலங்குக்கான அர்த்தம் என்னன்னா நடக்கும் திமிங்கிலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு உயிரினம்னு சொல்லலாம். ஏன்னா இது நிலத்துலையுமே தண்ணீர்லையுமே ரெண்டுலேயுமே இயங்க முடியுமானதாக இருந்திருக்கு. நிலத்துல நாயை போல நடந்தும் தண்ணீர்ல திமிங்கலம் மாதிரி நீந்தியும் இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்தது தான் பார்த்தீங்கன்னா பெசிலோசோரஸ்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம். இது முழுமையாக பார்த்தீங்கன்னா நீர்ல வாழ்ற திமிங்கல இனமாவே மாறி இருந்த ஒரு உயிரினமா இருக்கு. இதோட ஃபொசில்ஸ் எல்லாம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஃபொசில்ஸ்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு சிறிய பின்கால்கள் எல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அது எதுவுமே வேலை இல்லாததுன்னு சொல்லப்படுது. அதாவது அது அவங்களுக்கு யூஸ் பண்ணவே முடியாது, ஜஸ்ட் சும்மா அவங்களோட பொடியில இருந்திருக்கு. ஸோ இந்த கடலோட மிகப்பெரிய உயிர் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நிலத்தில் நடந்த ஒரு சிறிய மிருகத்தோட சந்ததியாக இருந்திருக்கு. ஸோ இதுதான் வளர்ச்சியோட வல்லமைன்னு சொல்லலாம். மில்லியன் ஆண்டுகள் கடந்து ஒரு நில உயிர் மெது மெதுவாக கடலோட அரசனாக மாறியிருக்கு. ஸோ இந்த மாற்றம் தான் உயிர்களில் அதிசயம்னு சொல்லலாம். உயிரோட போராட்டமும் இயற்கையோட அற்புதமும் கலந்த ஒரு கிரியேச்சர் தான் திமிங்கிலம்னு சொல்லலாம்.